கபடி போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற வடுவூர் வீரர் அபினேஷ் மோகன்தாசுக்கு மன்னார்குடி அருகே நீடாமங்கலத்தில் நீலன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பாராட்டு விழா. நீலன் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கபடி வீரர் அபினேஷ் சான்றுகள், கோப்பைகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே வடுவூர் மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்த கபடி வீரர் அபினேஷ் மோகன்தாஸ் பஹ்ரைன் நாட்டில் கடந்த 19ஆம் தேதி தொடங்கிய ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் 18 வயதுக்குட்பட்டோருக்கான கபடி போட்டியில் இந்திய அணியில் ஆண்கள் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார். தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் தங்கப்பதக்கம் வென்ற வடுவூர் கபடி வீரர் அபினேஷ் மோகன்தாசுக்கு தமிழ்நாடு அரசு, அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், சொந்த ஊர் மேல்பாதி கிராம மக்கள் பாராட்டும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே நீடாமங்கலத்தில் உள்ள நீலன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தாளாளர் நீலன் அசோகன் தலைமையில் பள்ளி செயலாளர் நீலன் சுரேஷ், பள்ளி முதல்வர் குணசீலன் முன்னிலையில் கபடி போட்டியில் வெற்றி பெற்று தங்கப் பதக்கம் வென்று இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்த கபடி வீரர் அபினேஷ் மோகன்தாசுக்கு வரவேற்பு அளித்து பாராட்டு விழா நடத்தி ரூபாய் 10,000 பரிசுத் தொகை வழங்கி கௌரவித்தனர். மேலும் நீலன் பள்ளியில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கபடி வீரர் அபினேஷ் மோகன்தாஸ் சான்றுகள், கோப்பைகள் வழங்கி தான் பெற்ற தங்க பதக்கத்தை காண்பித்து அனைவரும் விளையாட்டில் சிறந்து விளங்க வேண்டும் என வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த பாராட்டு விழாவில் வடுவூர் ஸ்போர்ட்ஸ் அகாடமி தலைவர் பொன் கோவிந்தராஜ், வடுவூர் AMC kabaddi கழகம் ஞானஸ்கந்தன், சோழநாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவன தலைவர் செந்தில், நீடாமங்கலம் நகர காங்கிரஸ் தலைவர் கோவிந்தராஜ், துணைத் தலைவர் பத்மநாபன், வலங்கைமான் வட்டார தலைவர் சத்தியமூர்த்தி மற்றும் பள்ளி ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.